வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் நாளை இருபத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் சார்ந்து இரண்டு புதிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் சார்ந்து அவ்வப்போது புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இருபத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளை தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய சம்பளம் சார்ந்து இரண்டு புதிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை திட்ட இணையதளத்தை மேம்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான தொழில்நுட்ப மாற்றங்கள் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேற்கொள்ளப்படும். இதனை ஒட்டி சில முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பணம் பெற்று வழங்கும் அலுவலர்கள் சம்பள பட்டியல்களை சமர்ப்பித்தல் பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, சம்பளம் சாரா இதர பட்டியல் வகைகள் சமர்ப்பித்தல் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, கருவூல அலுவலகங்களில் பட்டியல்கள் ஏற்பளித்தல் இருபத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மேலும் நடப்பு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய கடைசி வேலை நாள், அதாவது இருபத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏற்ற வகையில் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் பயனாளர்கள் மேலே குறிப்பிட்ட அட்டவணைக்கு ஏற்ப திட்டமிட்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசினுடைய தொழில்நுட்ப புதுப்பித்தல் நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கருவூல கணக்கு ஆணையர் கேட்டுக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டிலிருந்து தமிழக அரசு ஊழியர்கள் நவீன ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இணையதளத்தை பயன்படுத்தலாம் என்றும் சம்பளம், ஓய்வூதியம் தொடர்பான செயல்பாடுகள் மிகவும் எளிதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் தங்களுடைய ஊதியத்தை அளிக்க எழுத்துப்பூர்வமாக விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து வெளியான உத்தரவில் கூறப்பட்டிருப்பதாவது, அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய ஒரு நாள் ஊதியத்தை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்குவதற்கு பல்வேறு பணியாளர் சங்கங்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றன. இதனை அரசு ஏற்று டிசம்பர் அல்லது ஜனவரி மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறது.
தங்களின் ஒரு நாள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்களுக்கான ஊதியத்தை வழங்க விரும்பும் அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் தங்கள் விருப்பத்தை சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும். பிடித்தம் மேற்கொள்ளப்படும் மாதத்தின் மொத்த ஊதியத்தை அடிப்படையாக வைத்து ஒரு நாள் ஊதியம் கணக்கிடப்பட வேண்டும். பணியாளரிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கான வங்கி சேமிப்பு கணக்கில் மின்னணு முறை வழியாக ஊதிய நாளன்று நேரடியாக செலுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளாட்சி அமைப்புகள், பல்கலைகள், அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்கள், அரசு மானியம் பெறும் நிறுவன பணியாளர்களுக்கும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கும் இந்த ஆணை பொருந்தும் என்று அரசு தெரிவித்திருக்கிறது. அதாவது டிசம்பர் மாதத்திற்கான சம்பளம் வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து இருபத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழங்கப்பட இருக்கிறது. அதனை முன்னிட்டு டிசம்பர் மாதத்திற்கான இந்த சம்பளத்தின் அடிப்படையில் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் வந்து கணக்கிடப்பட்டு ஒரு நாளுக்கான சம்பளம் வந்து முதலமைச்சருடைய அந்த பொது நிவாரண நிதிக்கு வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னா இருபத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று செய்ய வேண்டும் என்று உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.